நிச்சயமாக அது வெற்றி கூட்டணியாகவும் பிரம்மாண்டமான வெற்றி கூட்டணியாக இருக்கும். இந்த தேர்தலின் வெற்றி திமுக கூட்டணிக்கு சரித்திரமாக இல்லை, ஒரு சம்பவமாக இருக்காது, ஒரு சரித்திரமாக மாறும். இரநூறு சதவீதம் நான் இரநூறு சீட்டு தளபதி சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இந்த மக்கள் நலத்திட்டங்கள் மக்களோடு மக்களாக இருக்கும், மக்களுடைய பிரச்சனைகளுக்காக இது வரைக்கும் இந்த ஆட்சியில் எல்லாரும் ரேண்டமாக சொல்லுவாங்களே தவிர ஒரு குறை சொல்ல முடியுமா திமுக ஆட்சியை? அதனால் வெற்றி நம்ம, இது வேத சத்தியம்,
தேமுதிக இணைஞ்சிருக்காங்க,
நிச்சயமாக ஜெயிக்கும். அது ஒரு எங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு, கிரீடத்தில் வைரக்கல் வச்சுருக்கு, அவ்வளோதான். ஏங்க அரசியலில் நண்பர்களும் கிடையாது, எதிரிகளும் கிடையாது, ஆல் ஆர் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நாங்கள் நாட்டு மக்களுக்காக போராடுறோம், நாட்டு மக்களுடைய நலனுக்காக போராடுறோம். அதனால் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
சந்தர்ப்பாத கூட்டணி. vijayakanth என்ன நோக்கத்துக்காக தனியாக கட்சி ஆரம்பித்து இது பண்ணாரோ அந்த நோக்கத்தை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி தான் இந்த கூட்டணி. கட்சியோட நலனுக்காக செஞ்ச கூட்டணி கிடையாது, சந்தர்ப்பவாத கூட்டணி. அதான் கொஞ்சம் சிரமம். ஏன்னா ஒரு சில கே ஒரு சில மதங்களை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸ்பா ஒரு மதச்சார்பற்ற அரசுன்னு சொல்லிட்டு ஒரு சில ஆளுகளை வந்து ரொம்ப கே இது பண்ணிட்டாங்க. தங்களை எல்லாத்துக்கும் பொதுவாக நடந்துக்கல கவர்மெண்ட்டு, அவ்வளோதான்.
திமுக அட்வான்டேஜ் தான் அது, ஒன்றும் இது இல்லை. இப்போ புதுசாக அந்த டிவிகேன்ற கட்சி வந்திருக்கிறதுனால கொஞ்சம் ஓட்டுகள் இப்போ இளைஞர்கள் ஓட்டு பிரிகிறதுனால திமுகவுக்கு கொஞ்சம் ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அதனால் கூட்டணி ஓகே தான். அதனால் ஒன்று திமுக ஓகே தான். அரசியலில் வந்து எல்லாமே இது எல்லாமே அப்படி தான் நடந்துகிட்ருக்குது. நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். இருபது ஆண்டுகளாக விமர்சிக்கிறாங்க, மறுபடியும் கூட்டணி சேர்ந்துக்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா கட்சியுமே அப்படி தானே இருக்குது. கூட்டணின்றது வந்து சந்தர்ப்பவாத கூட்டணியாக தான் இருக்குது எல்லாருமே. எனக்கு தெரிஞ்சு தேமுதிகவுக்கு வந்து ஒரு ஆறுக்குள்ளே கொடுக்குறதா பெஸ்ட்டு. ஆனால் அவங்க நிறையா கொடுக்குறதா தான் சொல்லி கமிட் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன வருதுன்னு தெரியல. வெற்றிக்கு இப்போ வரைக்குமே இப்போ இருக்கிற நிலைமை வரைக்கும் திமுகவுக்கு தான் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. எல்லா சூழ்நிலையும் வெற்றி கூட்டணியாக அமைகிறது தான் சாதகமாக இருக்குது. பார்ப்போம், இன்னும் நாட்கள் இருக்குல்ல, இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் அது எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. கடைசி நேரம் மாறுதல்லாம் இருக்குதுல்ல, அதை வச்சு நம்ம இது பண்ண வேண்டியதுதான்.
இது ஐபிஎல் ஏலம் மாதிரி தான் சார். ஐபிஎல் ஏலத்தில் வந்து வெளிப்படையாக ஏலம் எடுப்பாங்க. இது மறைமுக ஏலம். பட் அந்த அளவுக்கு அது ஒர்த்தான பிளேயரும் கிடையாது. அந்த டிஎம்டிகே கொடுத்த பணம் கம்மி அதிகம்தான்.
என்ன காரணம் என்ன காரணம்
ஓட்டு இருக்காது, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கீழே தான் இருக்கும். இல்லை அதான் இந்த எந்த சைடு நிறையா பணம் கொடுக்குறாங்களோ அந்த சைடு போயிட்டாங்க சார். அதெல்லாம் அரசியல் எல்லாம் சகஜம்தான். யார் வேணாலும் யார் கூட வேணாலும் சேருவாங்க. ஆமாம், இப்போதைக்கு இருக்கிற பொசிஷனில் டிஎம்கே கூட்டணி தான் ஜெயிக்கிற மாதிரி.
டிஎம்டிகேக்கு எத்தனை தொகுதி தருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அஞ்சு டு எட்டு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா அப்புறமா கொடுப்பாங்க.
வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ம் வாய்ப்பு இருக்குது சார்.
ஏற்கனவே டிஎம்கே கூட்டணி தான் வலுவாக இருக்குது. உங்களுக்கு பிஜேபி கூட்டணி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பிஜேபினாலே ஓட்டு போட யோசிப்பாங்க. என்னென்னா வேலை வாய்ப்பு இது மாதிரி அவங்க ச செய்யாதனால உங்களுக்கு நான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே பார்த்தீங்கல்ல, அதோட என்ன இருக்க இருக்க இவங்களுக்கு வலு தான் அதிகம். அதில் அந்த மகளிர்களுக்கு நிறையா செய்யறதுனால லேடிஸோட ஓட்டுங்க நிறையா விழுவும் இந்த வாட்டி. ஆனால் மாறி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் டிஎம்கே கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்கும்.
தேமுதிக கூட்டணி வச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்றும் கிடையாது, த நல்லது தானே. அவர் ஏற்கனவே கலைஞர் இருக்கும்போதே அவங்க ஒன்றா சேர்றது தான். அப்போ அவங்க ஜெயலலிதா அம்மா பேக்ரவுண்ட் பண்ணி தான் மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி பிரித்து விட்டாங்க. அவன் எல்லாம் யார் யார் கூட செஞ்சாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வாட்டி அந்த அம்மா கரெக்டான டிசிஷன் தான் எடுத்திருக்காங்க. கரெக்டாக அவங்க செஞ்சது தான். அதெல்லாம் சகஜம். அரசியல் டயர் நெக்கின்னு கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இப்போ நீங்கள் சேர்ந்துக்கலீங்களா? அதெல்லாம் அரசியலெல்லாம் அப்படி தான். இன்றைக்கி அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. இந்த டிடி தினகரன் என்ன சொன்னார்? தூக்கு பிடிச்சது பேர் வந்து என்ன சொன்னார்? நீங்கள் என்ன தூக்கா போட்டார் அவர்? அண்ணன் பங்காளிங்கிறாருல்ல. அரசியலில் நெருங்கி நண்பரில் பங்காளிங்கிறது தான் உண்மை. அதெல்லாம் கன்ஃபார்மாக ஜெயிக்கும் இந்த வாட்டி. சாதாரண மக்கள் எல்லாத்தையும் பொதுவாக கேட்டு பாருங்களேன், எல்லாத்துக்குமே தான் தெரியும். நீங்கள் என்ன தான் இப்போ பிஜேபி பணம் கொடுத்தா கூட வாங்கிக்குவாங்களே ஒழிஞ்சு என்னென்ன வேலை வாய்ப்பில் செய்யலை. தமிழ்நாட்டுக்கு என்ன இண்டஸ்ட்ரியில் வந்திருக்கு? ஒரு ரயில்வே டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஏதாச்சும் ஒன்று வந்து வேலை கிடச்சிருக்குதா? பிஜேபியால் என்ன ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு சொல்லுங்கள், நீங்கள் ஏற்றுக்கலாம். இல்லை தமிழ்நாடு கொடுக்க ஒரு கல்வி சலுகை எதுவும் நிதி எதுவுமே கொடுக்கல. இல்லை எதுவுமே செய்யாதப்போ யாருங்க எப்படி ஓட்டு ஓட்டு மட்டும் கேட்க எப்படி மூஞ்சி வச்சுட்டு வராங்க சொல்லுங்கள்? க கன்ஃபார்மாக அதெல்லாம் ஜெயிக்கும்.
தேமுதிக திமுக கூட்டணி
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. டி நீங்கள் என்ன ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நடிகர்களை வச்சு பார்க்குறாங்கன்னா மோகத்தை வச்சு தான் போடுவாங்க. இப்போ இதை கட்சி வச்சு பார்க்கும்போது கொள்கையை தான் போடுவாங்க. டிஎம்கேல இருக்கவங்க கொள்கையை வச்சு தான் போடுவாங்க. அவங்களாம் எப்போயுமே மாறலாம் வாய்ப்பே கிடையாது. இருக்கிறதோட ஓட்டு பர்சன்டேஜ் இன்னும் அவங்களுக்கு இன்க்ரீஸ் தான் ஆகும். ஓகே,
இந்த கூட்டணி சேர்ந்து சரின்னு நினைக்கிறீங்களா?
நூற்றுக்கு நூறு கரெக்ட்.
இப்போ வந்து திமுகவுடைய அதிகமான இடங்களெல்லாம் அவங்க வந்து வெற்றி பெறுவாங்கன்னு வாய்ப்பு இருந்துச்சுல்ல, அதையெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தேமுதிக ஜெயிச்சு கூட வரலாம், ஆனால் திமுகவுடைய அந்த பெரும்பான்மையான ஒரு சூழ்நிலைகள் மாறி போயிடும். ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு அரை சதவீதம் வாக்கு வங்கி தான் வந்து தேமுதிக வச்சுருக்காங்க. பழைய வந்து கேப்டன் எந்த அளவுக்கு வச்சுருந்தாரோ, அந்த கட்சியை எதிர்கட்சியாக வச்சுருந்தாரோ, அந்த சூழல் வந்து இன்றைக்கி இல்லை. அதுக்கப்புறம் அந்த கட்சியை வழி நடத்தலை, அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலை. அந்த சூழ்நிலையில் இந்த கூட்டணி வந்து ஒரு சரியான கூட்டணி அல்ல. ரெண்டாவது வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து கடைசி காலகட்டங்களில் கொண்டாந்து அந்த அறிவிப்புகளை கொடுக்குறது, இலவசங்களை அள்ளி கொடுக்குறது, இதெல்லாம் வந்து ஒரு மக்களை வந்து ரொம்ப முட்டாளாகவும், எப்படியாவது கடைசி நேரங்களில் ஏதாவது ஒரு வாய்ப்பை நம்ம மக்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க மனசுலேருந்து நம்ம மேலே ஒரு நல்ல மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஓட்டு வங்கியை கணக்கு பண்ணி தான் வந்து இந்த மாதிரியான திட்டங்களை கொண்டு வராங்க. இன்றைக்கி மனிதர்களுக்கு தேவையான, அதாவது நம்ம தமிழனுக்கு தேவையான முதல் விஷயம் என்னென்னா, ஒரு நல்ல எஜுகேஷனை நிறைய ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கணும். இன்றைக்கி வந்து கல்விக்காக நிறைய பேர் வந்து பணத்தை செலவு பண்ணுறாங்க, குழந்தைய படிக்க வைக்க முடியாத தடுமாறுறாங்க. அந்த சூழலை மாற்றுறதுக்கான எந்த விதமான திட்டங்களும் மாற்று நடவடிக்கையும் கிடையாது. அடுத்து வந்து வேலை வாய்ப்பு. இன்றைக்கி நீங்கள் நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் திண்டாடி தான் இன்றைக்கி வெளிநாடு போகிறாங்க, இன்றைக்கி வந்து பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஆனால் அந்த வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கான திட்டங்கள் இல்லாமல் நான் போய் ஃபண்டு கொண்டு வரேன், வெளிநாட்டில் கொண்டு வரேங்கிறத தாண்டி இவங்க உள்நாட்டுக்குள்ளேயே ரெண்டாம் உலகப் போரில் வந்து ஜப்பான் எப்படி ஒரு டோக்கியோ அந்த நகரம் அழிஞ்சு போன நகரம் இன்றைக்கி வந்து பெரும்பான்மையாக எந்த அளவுக்கு வளர்ச்சியை வந்திருக்கோ ஜப்பான் போன்ற தன்னுடைய சொந்த தாய்மொழியில், அப்படியாப்பட்ட ஒரு சூழலை வந்து ஒரு ஜப்பான் உருவாக்க முடியும்னா ஏன் இந்தியாவும் உருவாக்க முடியாது? இந்தியாவில் அதுவும் ஏன் தமிழ்நாடு உருவாக்க முடியாது? தமிழ் தமிழ்ங்கிறாங்க. ஏன்னா தமிழ் வந்து இங்கே வந்து பெரும்பான்மையாக அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த தமிழை வளர்க்குறதுக்கான வழிகள் இல்லை. கணக்கை வந்து தமிழில் கொண்டு வரணும், அறிவியலை தமிழில் கொண்டு வரணும். இது போன்ற திட்டங்கள் எல்லாம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்து இவங்க ஒரு மேத்தமெட்டிக்ஸாக இருக்கக்கூடிய வட்ட செயலாளர்கள், மற்றபடி மாவட்ட செயலாளர்கள், கட்சியில் உள்ள பிரதிநிதிகள், எம்எல்ஏ, எம்பி இவங்க தான் வந்து இதனுடைய சுகத்தை அனுபவித்திருக்கார்களே தவிர அடிமட்ட லெவலில் வந்து எந்த விதமான கால்குலேஷன் இல்லை. மேலே உள்ள ஐஏஎஸ் அதிகாரிகள் இவங்களுக்கு சரியாக கைட்லைன் பண்ணுறாங்க, இதை பண்ணுங்கள், இப்படி மேத்தமெட்டிக்ஸ் பண்ணுங்கள், இந்த மேத்தமெட்டிக்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொம்மை போன்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கி இந்த அரசாங்கத்தை நடத்துகிறேன் நடத்துகிறேன் நடத்துகிறேன்னு கொண்டு போகிறாங்களே தவிர ஆரோக்கியமான சூழல் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த சூழல் மாறணும் என்றால் ஒரு மாற்று சிந்தனையான அரசியல் நம்ம இங்கே காம்படிஷன் வரணும். ஐயோ இவன் இல்லைன்னா இவன் இல்லை, இவன் இல்லைன்னா ஒரு மாற்று சிந்தனை வரணும். அதை திரு அண்ணாமலை எடுத்தார், அதுக்கப்புறம் வந்து அது எந்த அளவுக்கு போச்சுன்னு தெரியல. வேற்று அரசியல் வரணும். இப்போ அதே மாதிரி விஜயும் வந்திருக்கார் அரசியலுக்குள்ளே. அவர் வந்து அரசியலை வந்து சேவை மனப்பான்மையோடு பார்த்து வந்தார்னா கண்டிப்பாக அது நல்ல விஷயமா மாற்ற முடியும். அவர் வந்து ஏதோ தன்னுடைய போ இருக்க தன்னுடைய பேரில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எய்ம் பண்ணி அவர் வர்றாரு. சீமான் கூட வந்து ஒரு பொது நோக்கத்தோடு வந்தார். இன்னும் அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகிறதுக்கான சூழ்நிலைகள் அவர்கிட்ட சரியான ஒரு அடுத்த கட்ட தலைமுறைகள் அல்லது அடுத்த கட்ட சூழ்நிலைகள். எப்போது விமர்சனங்கிறது மட்டும் வந்து மருந்தாகாது. அதற்கு வந்து ஆயத்தமான பயிர் ப ப பயிற்சிகளும் ஆயத்தமான ஒரு சூழல்களையும் நம்ம முதல்ல பண்டமெண்டலை உருவாக்கணும். இங்கே வந்து ஐம்பது வருஷமாக ரெண்டு திராவிட கட்சிகளும் வந்து சம்பாதிச்சு வச்சுருக்கிறதுனால அதை வச்சு இந்த அரசியல் பண்ணிடலான்னு கொண்டு போகிறாங்க. அது வந்து ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு நிதர்சனம் இல்லாத ஒரு சூழல். இது சூழல் மாறணும்னா மாற்று அரசியல் வரணும், மாற்று சூழல் வரணும். அதில் சமூக சிந்தனை உள்ள இளைஞர்களும் இந்த தேசப்பற்றுள்ள இளைஞர்களும் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பும் உருவானால் மட்டும்தான் இந்த தேசத்தை மாற்ற முடியும், இந்த தமிழகத்தை மாற்ற முடியும். இந்த கூட்டணி வந்து ஒரு இது வந்து ஒரு அரசியலுக்காக வந்து காலச்சூழ்நிலைக்காக நடத்தக்கூடிய ஒரு கபட நாடகமாக பண்ணிட்டாங்க. அது ஆக்சுவலி வந்து இது ஒரு சரியான கூட்டணியும் இல்லை, ஒரு சரியான சிந்தனையும் இல்லை. இதில் நிறைய வந்து பொலிட்டிக்கல்ஸ், ரொம்ப அரசியல் உள்சூழ்ச்சிகளோட தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
நல்ல கூட்டணியாக தான் இருக்கும். அது அவங்க ரொம்ப லேட்டாக தான் வந்து சேர்ந்துருக்காங்க. இருந்தாலும் சேர்ந்தது நல்ல விஷயம். இது வந்து நாட்டுக்கு நல்ல விஷயமா இருக்கும். கண்டிப்பாக அது ஒரு வெற்றி கூட்டணியாக தான் இருக்கும். அது எப்போதும் நடக்கிற விஷயந்தான், அரசியலில் எல்லாமே நடக்கிறது தான். அது அந்த நேர க சூழ்நிலையில் செஞ்சது. இப்போது இவங்க கரெக்டான முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவு க கரெக்டாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமைஞ்சிருக்கும்.
நல்ல கூட்டணி சார், வரவேற்க கூட்டணி தான் அது. நல்லாயிருக்கும். இன்னும் மேலும் திமுகவுக்கு பலம் கொடுக்குற மாதிரி இருக்கும் சார். அது அதான் சார், திமுக இணைஞ்சதுனால நல்லா பலம் இன்னும் ஜாஸ்தி இருக்கும் திமுகவுக்கு. வெற்றி வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. vijayakanth அவங்களோட அந்த ஒரு காலகட்டங்கள் வேறு, இந்த இப்போ இருக்க காலகட்டங்கள் வேறு. இன்றைக்கி காலகட்டங்களில் தேமுதிக வந்து திமுகவோட இணையணும்னு க கட்டாயம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் நல்லாயிருக்கும்.
வெற்றி பெற கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க.
திமுக ஆல்ரெடி இதில் இருக்க ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் அரசியலில். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட வாக்கு வங்கி திமுக எப்போதுமே அவங்களுக்குன்னு இருக்கிற வாக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் ஆனால் இவங்க தேமுக சேரும் போது அவங்க ஒரு எயிட் பர்சன்டில் டென் பர்சன்ட் இருக்குது கையில் அவங்கள்ட்ட. அதனால ஒரு ஜெயிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்குது. சிறப்பான கூட்டணி. இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள் போனாலுமே அவங்களுக்கு இருக்கிற வங்கி வாக்கு வங்கி இருக்குது, வா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பண்ணினா நிச்சயமாக திமுக வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸ்டாலினோட செயல்பாடுகள் நல்லா சிறப்பாக போயிட்டு இருந்தாலுமே கூட இருக்கவங்களும் அவங்க ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஐயா வாழ்த்துக்கள். அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று சரி, அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது அது அரசியல்வாதிகள் எல்லாமே பண்ணுறது தான். அவங்க வந்து களத்தில் இருக்கும் போது பண்ணுறது தான். அப்புறம் இணையும் போது பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருப்பாங்க. இதை பற்றி விமர்சிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம இப்போ அந்த காலத்துலேருந்தே பார்த்துருக்கோம், திமுக தோன்ற காலத்துலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீதி கட்சியிலேருந்து வந்த பிறகும் அண்ணாவும் விமர்சனம் பண்ணாங்க, காமராஜரே எல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஆனாலுமே இது களத்தில் இருக்கிறது தான். இதை பற்றி ஒன்றும் நம்ம வந்து பெருசாக இருக்க வேண்டியதில்லை. இணையும் போது ஜெயிக்கணும், மக்களுக்கு பாடுபடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கோட்பாடு உள்ள ரெண்டு கட்சியுமே இணைஞ்சது சந்தோஷம் தாங்க. வெற்றி வாய்ப்பு வந்து இணைஞ்சதில் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் எதிர்கட்சியும் கொஞ்சம் வேலை பார்த்தாக்கா அவங்களுக்கும் இருக்குது. கொஞ்சம் டஃப்பாக தான் தெரியும் போல இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா டஃப்பாக தான் இருக்கணும் போல இருக்குது. ஃபீல்டு ஒர்க்கில் தான் தெரியும் யார் என்ன பண்ணுறாங்க எப்படின்ட்டு. மக்கள் வந்து சில நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சு திமுக செஞ்சிருந்தாலுமே சிறப்பான செய்தி நிறையா சொல் செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் நிறையா இருக்குது இந்த ஃபீல்டில். இந்த வருஷமும் சரி திமுக பீரியடில். பட் இன்னும் கொஞ்சம் நல்லா அதிகாரிகள் இப்போ இது பண்ணி அவங்க கூட இருக்க கான்ட்ராக்டர்லாம் நல்லா இன்னும் ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குங்க. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. Thank you.